1999 வருஷத்துடைய டாப் 25 பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ் மூவிஸை தான் நம்ம இந்த வீடியோவில் கவுண்டர் பேசிக்கல பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டரில் 25வது இடத்துல பார்க்க போகிற படம் பூவெல்லாம் கேட்டுப்பார். பூவெல்லாம் கேட்டுப்பார் நம்ம சூர்யா ஜோதிகா நடிச்சு வசந்த் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலி வசந்துக்கு இங்கே ஒரு நல்ல மார்க்கெட் இருந்தது. அதே சமயம் அப்போ ஜோதிகா நல்ல பீக் எடுத்தாங்க. சேம் டைம் சாங்ஸ்லாம் நல்ல ஹிட் ஆனதுல இந்த படம் தேட்டரில் 100 நாளைக்கு கிட்ட ஓடிச்சு. அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 5 கோடியே 50 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. நம்ம 24வதா பார்க்க போகிற படம் Monisha and Monalisa. Monisha and Monalisa T Rajendar ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்தை வந்து பிரம்மாண்டமாக இயக்குனாருன்னே சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை படையப்பா கூட போட்டியாக விட்டாரு. ஸோ அதனால இந்த படம் 5 கோடியே 75 லட்ச ரூபாய் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. இல்லை இந்த படத்தை நம்ம டி ராஜேந்தர் 100 நாள் கிட்ட ஓட்ட வச்சிருப்பாரு. ஆனா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது நிறைய தேட்டருக்காரங்க படையப்பா இருக்கிறனால வாங்கல. அதுக்கப்புறம் அந்த டைம்ல நிறைய படங்கள் ஃபியூச்சர்ல ரிலீஸ் ஆனதுனால இந்த படம் பெருசா தேட்டருக்குள்ள ஓடவும் முடியல. நம்ம 23வதா பார்க்க போற படம் மின்சார கண்ணா. நம்ம விஜய் ரம்பாலா நடிச்ச படம். ஆக்சுவலி ரம்பாக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு, விஜய்க்கும் மார்க்கெட் வந்துடுச்சு அப்ப. அதே சமயம் கே சுரேஷ்குமார் டைரக்ட் பண்றாரு, படையப்பா டைரக்ட் பண்ணவர். ஸோ ஒரு நல்ல தேட்டருக்குள்ள வந்துருந்தது. ஆனா இந்த படம் 6 கோடியே 10 லட்ச ரூபா தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. என்னடா இது 6 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணிச்சு, ஆனா இதை ஃபிளாப் அப்படி இப்படிலாம் பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா பட்ஜெட் வந்து கொஞ்சம் அதிகம். அதே சமயம் அவங்க எல்லாமே பீக்ல தேட்டர்ல அவங்க முன்னாடி படம் எல்லாம் நல்லா போச்சு. அந்த மாதிரி இந்த படம் ஒரு சில இடங்களில் டிஸ்ட்ரிபியூஷன் லாஸ் இருந்தது. ஸோ வாங்கின விலைக்கு கைக்கு கட்டலன்றதுனால இந்த படத்தை தேட்டருக்குள்ள நிறைய பேர் ஓட்டவும் இல்லை. அதே சமயம் இதை வச்சு பேராஷூட் படம் வந்தது அது இதுன்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு இன்னும் பெருமைகள் இருந்தாலும் நல்லா இருக்கு நிறைய பேர் கேடிவில பார்த்துட்டு சொன்னாலும் நேரங்கால ஒர்க் அவுட் ஆகல அன்னைக்கு டைம்ல. ஆக்சுவலி இன்னொரு விஷயம், நான் இந்த பாக்ஸ் ஆஃபீஸை பத்தி பேசும்போது நிறைய பேர் இது ஃபிளாப் ஆன படம், இது ஓடாத படம், இதுக்கெல்லாம் ஏன் டாப்ல கொடுக்குறீங்கன்ற மாதிரி பேசுறீங்க. இங்க கிராஸை பத்தி தான் பேசுறாங்க, அதாவது ஒரு படம் வசூல் பண்ணதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்க ஓடிச்சு ஓடலை இட்டு ஃபிளாப் அதெல்லாம் இங்க ஏன் வரப்போகுது? ஏன்னா நம்ம கிராஸ் ரேஞ்சில் தான் கவுண்டர் எடுத்துட்டு இருக்கோம். அதாவது தேட்டரில் அதிகமாக வசூல் பண்ண படங்கள் அப்படின்ற ரேஞ்சில். ஸோ அப்படி பார்க்கும்போது டேரக்டர், ஆக்டர், டாப் மார்க்கெட் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும்போது நிறைய படங்கள் அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணும். அந்த பேஸ்ல தான் கவுண்ட் பண்ண முடியுது. சரி, ப்ராஃபிட் பேஸ்ல பண்ணலாமான்னு பார்த்தா அதுலயும் கண்டிப்பா வேற மாதிரி முரண்பாடு வரும். நம்ம 22வதா பார்க்க போற படம் உன்னை தேடி. உன்னை தேடி படம் நம்ம அஜித் மாளவிகா நடிச்சு சுந்தர் சி டைரக்ட் பண்ண படம். இந்த படத்தையும் நிறைய பேர் ஃபிளாப் அது இதெல்லாம் சொல்லுவீங்க. ஆனா 100 நாள் ரன்னிங் வந்திருக்கும். ஸோ இந்த படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா சிங்கப்புலி இருந்தனால தான் அவரை கூப்பிட்டு ரெட்டு படத்தையே அஜித் கொடுத்திருப்பாரு. அதே சமயம் அன்னைக்கு சுந்தர் சி வந்து ஒரு ஹிட் பெரிய டைரக்டர்னே சொல்லணும். ஏன்னா அவரோட நிறைய படங்கள் வெற்றியாக இருக்கு. ரஜினி படத்தையெல்லாம் டைரக்ட் பண்ணவர். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த படம் 6 கோடி 50 லட்சம் கலெக்ட் பண்ணுது. அதுவும் 100 நாள் ஓடின படம்ன்ற பேஸ்லாம் வச்சு பார்க்கும்போது அது அதிக அமௌண்ட் கிடையாது. அதாவது பட்ஜெட்டுக்கு இந்த படம் வந்து ப்ராஃபிட், அதே சமயம் வெற்றி. ஆனா பெருசா வெற்றி ஆகலன்றதா இங்க ஃபிளாப் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ரியலா இந்த உன்னை தேடி படம் ஒரு நல்ல வெற்றியா இருக்குனாக்கா ஒரு 10 கோடி கிட்டயாச்சும் கலெக்ட் பண்ணிடணும். ஸோ இந்த 6 கோடி 50 லட்சம்ன்றது ஒரு பெரிய வெற்றி கிடையாது தான். அதே சமயம் இது ஒரு ப்ராஃபிட்டான படம்ன்றதையும் சொல்லணும். நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் என் சுவாச காற்றே. என் சுவாச காற்றே நம்ம அரவிந்த் சாமி நடிச்ச படம். ஸோ இந்த ஹீரோயின்லாம் வந்து கொஞ்சம் இந்தி மார்க்கெட் அப்புறம் தெலுங்கு இந்த மாதிரி இடத்துலலாம் கூட இந்த படத்தை வந்து கொஞ்சம் ஓட்டினாங்க. இந்த படமும் 100 நாள் கிட்ட சிட்டி சைட்லாம் ஓடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இது கொஞ்சம் பெரிய படம் தான் பட்ஜெட்டா பார்க்கும்பொழுது. அதுக்கு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 6 கோடி 65 லட்சம் தான் வந்தது. ஸோ அது ஒரு பெரிய ப்ராஃபிட் இல்ல. பார்க்க போனா சில இடங்களில் கையை வச்சிருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர், அதே சமயம் சில இடங்களில் வந்து நார்மலா போயிருக்கும். எனிவே பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ் நம்பர்ஸ் பேசும்போது நம்ம இந்த படத்தை கவுண்டர் பண்ண வேண்டியதா இருக்கு. நம்ம கவுண்டர்ல 20வது இடத்துல பார்க்க போற படம் மன்னவர் சின்னவர். மன்னவர் சின்னவர் நம்ம அர்ஜுன் சிவாஜிலாம் நடிச்ச படம். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 6 கோடியே 80 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு.
இந்த படம் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்குமே ஒரு 100 நாள் கிட்ட ஓட்டிருப்பாங்க. அதை தாண்டி வந்து கன்னட மார்க்கெட், தெலுங்கு மார்க்கெட்லாம் நம்ம அர்ஜுனுக்கு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அங்கே இந்த படம் வந்து தமிழ்நாட்டை விட ஓரளவுக்கு போச்சு. சேம் டைம் இந்த படத்துக்கு பட்ஜெட் கம்மி தான். ஸோ இந்த 6 கோடி 80 லட்சம்ன்றது ஒரு மைல்டு ப்ராஃபிட்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம தலைவர் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பெரிய படங்கள் எடுக்கிறேன், அப்படி எடுக்கிறேன், இப்படி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய கையை கடிச்சிருக்கும். ஸோ அதுக்கு இது பரவாயில்ல. நம்ம 19வதா பார்க்க போற படம் சுயம்வரம். சுயம்வரம் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 7 கோடியே 15 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. ஸ்ரீ இந்த படத்தோட பட்ஜெட்ன்றதை நம்ம எப்படி கணக்கு எடுக்கிறதே தெரியலங்க. ஆனால் தேட்டரிக்கல் வசூல ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. ஏன் பட்ஜெட்ன்றதை கணக்கு பண்ண முடியாதுன்னா அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ்லாம் வந்திருக்காங்க, நிறைய பேர் சம்பளத்தை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் எல்லாருக்குமே காசு கொடுத்து எல்லாருக்குமே வந்து ஒரு சம்பளம்லாம் கொடுத்து எடுத்து இந்த படத்தை கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டாக போய் சேரும். ஆனால் அவங்க எல்லாருமே வந்து ஒரு சாதனை கோசம் இந்த படம் பண்ணதுனால பட்ஜெட்ன்றது பெருசாக இல்லை. அதே சமயம் இந்த படம் தேட்டரிக்கலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான அளவு தான் போச்சு. ஆக்சுவலி ஒரு பெரிய வெட்டிலாம் இருந்தால் கிட்டத்தட்ட 15-20 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கும். இத்தனி டாப் ஹீரோக்கள் நடிச்ச ஒரு படம். ஆனால் இந்த படத்தோட கலெக்ஷனாக பார்த்துருப்பீங்க 7 கோடி 15 லட்ச ரூபாய் தான் கலெக்ட் பண்ணிருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த படத்தை ஒரு ஹிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்பவே கம்மியாக 3 கோடி 2.5 கோடிலாம் கலெக்ட் பண்ண படம்லாம் எவ்வளோ இருக்கு இந்த வருஷத்தில். அட்லீஸ்ட் 5 கோடி கலெக்ட் பண்ணியிருந்தா கூட நம்ம வேற மாதிரி பேசிடலாம். பட் 7 கோடி மேலே கலெக்ட் பண்ணவே நம்ம நல்ல விஷயம் பேசலாம். நம்ம 18வதா பார்க்க போற படம் ராஜஸ்தான். ராஜஸ்தான் படம் 7 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இது நம்ம சரத்குமார் படம். ஆக்சுவலி விஜயசாந்தியும் இருப்பாங்க. விஜயசாந்தி தெலுங்கு மார்க்கெட் இருக்கு. சேம் டைம் RK Selvamani direct பண்றாரு. ஸோ அந்த ஒரு ப்ரௌட் RK Selvamani இது எக்கச்சக்கமான படங்கள் ஓடாத படங்களா தான் இருந்தது. அந்த டைம்ல அந்த ராஜஸ்தானும் பெருசா தான் ஓடல. ஆனா அவங்க மார்க்கெட் பண்ணது, அதுக்கப்புறம் தேட்டரிக்கல்ல வந்து அதிகமான தேட்டர்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள், டாப் ஹீரோ டாப் ஹீரோயினி அதெல்லாம் தாண்டி இந்த படம் சிங்கிள் ஸ்டேட் கிடையாது, சவுத் இந்தியா மார்க்கெட்லயே நல்ல ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணும்போது இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ். நம்ம 17வதா பார்க்க போற படம் விரலுக்கேத்த வீக்கம். விரலுக்கேத்த வீக்கம் we Sekar direct பண்ண படம். ஸோ அவருக்கே உண்டான அந்த காமெடி பட்டாளங்கள்லாம் வச்சு ஆக்சுவலி லிவிங்ஸ்டனுக்கும் சொல்லாமலே இந்த மாதிரிலாம் ஹிட் ஆயிருக்கு. அதை தாண்டி அந்த புவர் மிடில் கிளாஸ் பீப்பிள்ஸோட லைஃப் ஸ்டோரி அப்படியே வந்து ஸ்க்ரீன்ல பிரசன்ட் பண்ணனால இந்த படம் தேட்டரிக்கலேயே 120 நாள் ஹிட் ஓடி இருக்கும். அதுவும் ஒரு சில வாரங்கள் ரொம்ப சூப்பராக ஓடிச்சு. ஸோ அதனாலேயே இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 8 கோடியே 40 லட்சம் கலெக்ட் ஆச்சு. இது சென்னைங்கிறத தாண்டி எல்லா ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக்கப்ல இருந்தது. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுக்க முடிஞ்சது. அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்லாத ஹீரோக்களை வச்சும் படம் நல்லா இருந்ததுன்றதுனால. இன்னொன்று இந்த படத்துக்கு பட்ஜெட்டும் கம்மி தான். ஏன்னா விசேகர் அவர் எடுக்கிறாருன்னு போது 2-2.5 கோடி ரேஞ்சில் தான் அந்த படத்தை எடுத்தாரு. நல்ல ஒரு கலெக்ஷன் பார்த்துட்டாரு. நம்ம 16வது இடத்துல பார்க்க போற படம் நீ வருவாயன. நீ வருவாயன பார்த்திபன், தேவயானி, அஜித்லாம் நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படத்தை வந்து நம்ம ராஜகுமாரன் ஃபர்ஸ்டா டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் தேட்டரில் 100 நாள் ஓடிச்சு. காமெடி, பாட்டு, கதை எல்லாமே ஹிட் அடிச்சுது. அதே சமயம் மார்க்கெட் வால்யூம் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்ததுனால இந்த படம் தேட்டரிக்கல 9 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் கிட்ட பட்ஜெட் வந்த படம். ஸோ இதெல்லாம் ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். இங்க பட்ஜெட்டை வச்சு மட்டுமே கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா பட்ஜெட் ஒன்று, தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஒன்று, அது ஹீரோவோட மார்க்கெட் ஒன்று, அவங்க ப்ரீவியஸ் படங்களோட மார்க்கெட் ஒன்று, ப்ரொடக்ஷன் டீமோட வால்யூ, இன்னும் எவ்வளோ எவ்வளவோ இருக்குங்க. ஒரு படத்தை வந்து சேல் பண்றது, பிசினஸ் பண்றது, அதை அவங்க கரெக்டாக கணக்கு காட்டுறது. ஆக்சுவலி பாக்ஸ் ஆஃபீஸ்ல வந்து நீங்க கரெக்டான ஒரு விஷயம் வரும்ன்றதை யார்கிட்டயுமே எதிர்பார்க்காதீங்க. அதை ப்ரொடியூசர்கிட்டயுமே எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இனி ரேஞ்செல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ ப்ரொடியூசர் வந்து அடுத்த படம் அவங்க தரணுன்றதுக்கோசம் அதிகமான பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பேசுறாங்கன்ட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுல ஒரு சில சில உண்மைகள் இருக்கும், அதை மட்டும் புரிஞ்சுங்க. நம்ம 15வது இடத்துல பார்க்க போற படம் பாட்டாளி. பாட்டாளி படம் 9 கோடியே 30 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் நம்ம சரத்குமார் ஹீரோ, ரம்யா கிருஷ்ணன் படையப்பாக்கு அப்புறம் வந்திருக்காங்க. அப்புறம் தேவயானிக்கு நல்ல market. Same time K Sreekumar direct பண்ணாரு. ஸோ அவருக்கே உண்டான ஒரு காமெடி பட்டாலும் ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி ஒரு சூப்பர் படமா எடுத்து கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த படம் அந்த இருப்புக்கு. ஆக்சுவலி அது என்ன கேசரி மாதிரி படையப்பாக்கு அப்புறமே பெருசாக ஓடல. ஏன்னா மின்சார கனாவே அந்த மாதிரி தான் போச்சு. அதை விட இந்த படம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால சரத்குமார் அந்த காசு குரு வால்யூம்லாம் இருக்கிறனால தேட்டரில் 9 கோடி 30 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ். ஆக்சுவலி இது ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல, கையை கடிக்கல தான் சொல்லி ஆகணும். நம்ம 14வதா பார்க்க போற படம் ஆனந்த பூங்காற்றே. ஆனந்த பூங்காற்றே படம் நம்ம அஜித், கார்த்திக், மீனாலாம் நடிச்ச படம். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 9 கோடி 50 லட்சம் கலெக்ட் பண்ணிச்சு. டூயல் ஹீரோ சப்ஜெக்ட்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதே சமயம் அன்னைக்கு டைம்ல பாட்லாம் ஹிட் அடிச்சு கான்செப்டும் நல்லா இருக்குன்ற மாதிரி தேட்டரில் 100 நாள் கிட்ட ஓடின படம். இந்த படம்லாம் ப்ராஃபிட்டா ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லி ஆகணும். என்னதான் டூயல் ஹீரோவா இருந்தாலும் கார்த்திக்லாம் வந்து நட்புக்காக பெரிய சம்பளம் இல்லாம தான் நடிச்சாரு. ஸோ அதனால ப்ராஃபிட் எல்லாம் தான் இருந்திருக்கு. நம்ம 13வதா பார்க்க போற படம் மலபார் போலீஸ். மலபார் போலீஸ் படம் நம்ம சத்யராஜ், குஷ்பு நடிச்ச படம். பி வாசு டைரக்ட் பண்ண படம். இவங்க யாருக்குமே வந்து இப்போ மார்க்கெட் பெருசா இல்லை. ஏன்னா எவ்வளோ படங்கள் வந்துட்டு இருக்கு, எல்லாமே சரியா போல. ஆனா பி வாசு, சத்யராஜ், குஷ்பு இந்த கூட்டணி ஒரு காலத்துல மிகப்பெரிய வெற்றி கொடுத்த கூட்டணி. ஸோ அது வந்து திருப்பி கம்பேக் ஆச்சுன்னு தான் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த படம் 100 நாளைக்கு மேல தேட்டரில் ஒன்று மட்டும் இல்லாமல் 10 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸும் கலெக்ட் பண்ணிச்சு. இன்னொன்று வந்து இது சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்ல ஒரு ரேஞ்சில் தான் போச்சு எல்லா இடங்களுமே. ஸோ அதனால இந்த வருஷத்துல நம்ம சத்யராஜும் வந்து மற்ற காம்படிட்டிவ் அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்ல வந்து பிசினஸ் கொடுத்துட்டாரு. நம்ம 12வதா பார்க்க போற படம் சேது. சேது படத்தோட வெற்றி உங்களுக்கு தெரியும். படம் வந்து 100 நாள் 150 நாளைக்கு இடையே நல்லா ஓடிச்சு. அதே சமயம் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாவும் 10 கோடியே 20 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஆனா இது ப்ரொடியூசர் கைக்கு போலன்றதான் உண்மை. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தை எடுத்து ஏன்டா தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு இருந்தாரு. ஆனா இந்த படத்தை பார்த்து தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டருங்களா வாங்கினாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ப்ராஃபிட் இந்த படம் நல்ல ப்ராஃபிட் ஆச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த படம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கோடி ரேஞ்சில் எடுத்த படம். ஸோ தேட்டரிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்காரங்களாம் வந்து செமையால சம்பாரிச்ச ஒரு படம் தான் சொல்லி ஆகணும் இந்த சேது படத்தை. இன்னொன்று இந்த சேது படம் டிசம்பர்ல வந்தாலும் பொங்கலுக்கு வந்த படங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து டஃப் கொடுத்தே ஓடிச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த படம் தேட்டரிக்கல போனதால தான் இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுக்க முடிஞ்சது. நம்ம 11வது இடத்துல பார்க்க போற படம் பெரியண்ணா. பெரியண்ணா படம் நம்ம விஜயகாந்த், சூர்யா நடிச்ச படம். இந்த படத்தை நம்ம விஜய் அப்பா எஸ்ஏசி டைரக்ட் பண்ணிருப்பாரு. மீனாலாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டார் காம்போல படையப்பா கூடலாம் போட்டியாக தான் வந்து இந்த படம் தமிழ் வருஷத்துக்கு. ஆனாலும் விஜயகாந்த் எஸ்ஏசி அந்த ஒரு காம்போ படம் வந்து 50 நாள் கிட்ட தான் போச்சு தேட்டரிக்கல. ஆனால் அந்த ஐப்ல வந்து விஜயகாந்த் மார்க்கெட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு 11 கோடி 50 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்லாம் உங்களுக்கு கிராஸ் தான். உங்களுக்கு இதுல வந்து உங்களுக்கு ஷேருன்றது பார்த்தீங்கன்னா பாதி கிட்ட தான் வரும். ஸோ அதனால வந்து ப்ராஃபிட்ன்றதெல்லாம் பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் பெருசாக நிறைய இடங்களை கை கடிக்கலன்னு சொல்லலாம் பெரியண்ணாவை. நம்ம கூட 10வது இடத்துல பார்க்க போற படம் உனக்காக எல்லாம் உனக்காக. இந்த படம் நம்ம கார்த்திக், ரம்பா, அப்புறம் சுந்தர்சி இவங்க ஒரு கூட்டணியில ஒரு காமெடி ட்ரீட்டா தான் வந்தது. அது வந்து உங்களுக்கு பழைய உள்ளத்தை அளித்த மேட்டுக்குடி மாதிரி ஒர்க் அவுட் ஆகலனாலும் இந்த உனக்காக எல்லாம் உனக்காகவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தேட்டரிக்கல் வெற்றின்னு சொல்லலாம். Same time director, heroine, actor இவங்க மார்க்கெட்லாம் இருக்கு. அதே சமயம் அவங்களுக்கான தேட்டரிக்கல் மக்கள் ஆடியன்ஸும் ஓப்பனிங் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த படம் 11 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. ஸோ இந்த படம் பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்னு சொல்லலாம். இந்த படம்லாம் மினிமம் 15 கோடிக்கு மேலே எடுத்திருந்தா தான் நல்ல ப்ராஃபிட் அப்படின்ற வார்த்தையை சொல்ல முடியும். அதே சமயம் வந்து இது கையை கடிக்கல ப்ராஃபிட் ஆச்சு. நம்ம 9வதா பார்க்க போற படம் கள்ளழகர். கள்ளழகர் நம்ம விஜயகாந்த் நடிச்ச படம். ஆக்சுவலி விஜயகாந்துக்கு வந்து இந்த கள்ளழகர் படத்தையும் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. நான் மதுரையை சார்ந்த அந்த கள்ளழகர் பேர், இன்னொன்று இந்த படத்துக்கான போஸ்டர், ப்ரொமோஷன் இந்த மாதிரி சில விஷயங்களா வந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்க வச்சுது. ஆனால் இந்த படமும் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு 50 நாள் ரேஞ்சில் தான் போச்சு. விஜயகாந்த் மார்க்கெட் கேள்விக்குறியா ஆயிட்டு இருந்த காலகட்டம் இதெல்லாம் சொல்லி ஆகணும். ஆனாலும் அவருக்குன்ட்டு ஒரு இமேஜ் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி 12 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. ஸ்ரீ கள்ளழகர் விஜயகாந்த் எவ்வளவு பிடிக்கும் தெரியும் உங்களுக்கு. அதனால இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் படமா வரும்ன்ற மாதிரி கொஞ்சம் ப்ரொடக்ஷனாகவே பெரிய படமாக தான் எடுத்தாங்க இந்த படத்தை. ஆனால் அது ஒரு சில இடங்களில் கை கொடுத்திருந்தாலும் சில பல இடங்களில் கையை கடிச்ச ஒரு படம் தான் சொல்லி ஆகணும் கள்ளழகர் படத்தை பாக்ஸ் ஆஃபீஸா. நம்ம கூட எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் ஜோடி. ஜோடி நம்ம பிரசாந்த் சிம்ரன் நடிச்ச படம், பிரவீன் காந்தி டைரக்ட் பண்ண படம். சேம் டைம் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ல எல்லா பாட்டும் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படம் தேட்டருக்குலையும் பார்த்தீங்கன்னா 100 நாளைக்கு நல்லா போயிருக்கும். கான்செப்டாகவும் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கேட்டுப்பார் ஜோடி எல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த ஆக்டர் காம்போன்றது வந்து அன்னைக்கு ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல ஹிட் ஆச்சு. சேம் டைம் பிரசாந்துக்கு நிறைய படங்கள் வந்து சரியா போகாத காலத்தில் இந்த ஜோடின்றது பார்த்தீங்கன்னா அவருக்கு 13 கோடியே 40 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் தர அளவுக்கு தேட்டரில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சுன்னு சொல்லணும். ஸோ இந்த படம் நல்ல ஒரு வெற்றியானனால இதோட காம்போவா ஸ்டார்ன்ற படத்தை பிரவீன் காந்தி டைரக்ஷன்ல பிரசாந்த் நடிச்சிருப்பாரு. சிம்ரனுக்கு போட்டியா இருக்கிற ஜோதிகாவை அடுத்த படத்துல ஹீரோயினா போட்டு அந்த மாதிரி அடுத்த ஒரு ஹிட் காம்போ கொடுக்குற அளவுக்கு இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்ல வரேன். நம்ம ஏழாவதா பார்க்க போற படம் அமர்கலம். அமர்கலம் நம்ம அஜித் நடிச்ச படம். ஆக்சுவலி அஜித் ஆக்ஷன் அவதாரம் எடுத்தாரு. அதே சமயம் இந்த படத்துக்கு வந்து சாங்ஸும் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லணும். ஆக்சுவலி இந்த படத்துல வந்து காதல் மன்னன் டைரக்டர் சரண் இவர் கூட காம்போ சேர்றாரு. இல்ல அன்னைக்கு ஷாலினியோட புகழ் இது எல்லாமே சேர்ந்து தியேட்டரிக்கல் ஆடியன்ஸ் வந்து நிறைய புல் பண்ணுச்சு. சேம் டைம் இந்த படத்தோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிற அந்த வில்லத்தனத்துல ரகுவரன், நாசர், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆடியன்ஸை கவர் பண்ணுச்சு. எல்லாம் சேர்ந்து இந்த படம் தியேட்டரிக்கல 125 நாள் கிட்ட ஓடுனது மட்டும் இல்லாம 14 கோடியே 60 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸும் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த அமர்க்களம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் சொல்லணும் பட்ஜெட்டுக்கு. எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கோடி ரேஞ்சில் தான் அந்த படம் எடுத்தாங்க. ஸோ ஒரு பிளாக் பஸ்டர் படம் கூட சொல்லலாம். நம்ம ஆறாவதா பார்க்க போற படம் கண்ணு பட போகுது ஐயா. கண்ணு பட போகுதையா நம்ம விஜயகாந்த் சிம்ரன் நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படம்ன்றது இந்த கண்ணு பட போகுதையான்ற டைட்டிலே விஜயகாந்துக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகிற டைட்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் பார்த்தீங்கன்னா நாமமுறை சைட்லலாம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு. நல்ல ஓப்பனிங்லேயும் வந்து சேம் டைம் படம் வந்ததுக்கப்புறமும் விஜயகாந்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கு. ஸோ அதனால நல்லாவே 50 நாளைக்கு ரொம்ப சூப்பராக போச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு என்னவோ தேட்டரிக்கல் ரன்னிங்லாம் கொடுக்காத மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்களாக இருந்து சொல்லணும். ஆக்சுவலி இந்த 97, 98, 99லாம் அதை மாற்றுறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த கண்ணு பட போவதையா இருந்துன்னு சொல்லுவேன். ஏன்னா இதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் படங்கள் பெட்டர் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தை நம்ம அவருக்கு ஒரு ஹிட்டுன்ட்டே சொல்லலாம். அதனால தான் பாக்ஸ் ஆஃபீஸாக 16 கோடி கிட்ட கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி பெரிய ப்ராஃபிட் கிடைக்கலனாலும் ப்ராஃபிட் கையை கிடைக்கவே இல்லை. இங்கே தான் விஜயகாந்த் அவர்களை வந்து நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய படங்கள் வந்து வேற வேற மாதிரி போயிட்டு இருந்தார். ஆக்சுவலி அவர் 90ஸ்ல எடுத்த மாதிரி ஆக்ஷன், அதுக்கப்புறம் ஒரு கிராமப்புறம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தார். இந்த வீரம் விளைஞ்சமணி இந்த மாதிரிலாம் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. கண்ணு பட போகுதே மாதிரி தான் ஆக்சுவலி சின்ன கவுண்டருக்கு இணையான அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அவர் இதுக்கப்புறம் கரெக்டாக புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். எனிவே அந்த சின்ன கவுண்டர் அந்த வைப்புன்றது இங்கிருந்து ஒர்க் அவுட் ஆரம்பிச்சுட்டு அதே சாங்ல வர பாட்டுல இருந்து தான் அதுக்கப்புறம் கரெக்டாக அதை உணர்ந்து அந்த பாட்டுல இருந்தே இன்னொரு லைன் எடுத்து நம்ம தலைவர் எங்க போனாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் காதலர் தினம். காதலர் தினம் படம் 18 கோடியே 40 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இதில் ஒரு விஷயம், இந்த கதிர் டைரக்ட் பண்ண படங்கள்ல காதல் தேசம் பேசும்போது நான் 17 கோடி ஒன்று சொல்றேன் சம்திங், அது 14 கோடி ரேஞ்சில் அந்த மாதிரி தான் இருந்தது. அது கொஞ்சம் தப்பாக சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். எனவே இந்த காதலர் தினம் ஒரு 19 கோடி கிட்ட நம்ம வேர்ல்டு வைடாவே கலெக்ட் பண்ணிச்சுன்னு சொல்லணும். இந்த படம் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெலுங்கு, ஹிந்தி, ஆக்சுவலி நம்ம கதிர் காதல் தேசத்துக்கு அப்புறமே அந்த ஒரு மார்க்கெட்லாம் பிடிச்சிருந்தாரு. அதே சமயம் அந்த அளவுக்கு கதை வச்சிருந்தாரு இந்த படத்துக்குள்ள. ஸோ இந்த கான்செப்ட் எல்லா இடத்துலையும் ஹிட் அடிச்சு இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்தா நல்ல விஷயம் தான். ஆனால் இவர் எப்பவுமே பட்ஜெட் அதிகமாக போறாரு. ஸோ இந்த படத்துக்கு 10-12 கோடி கிட்ட பட்ஜெட் போட்டாரு. அதுக்கு ரொம்ப வர்த்தான ஒரு படமாக தான் இந்த படம் இருந்தது. ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் புது முகங்களை வச்சு பண்றதுனால ஆக்சுவலி சோனாலி பெந்திராலாம் தெரிஞ்சனால தான் ஒரு இந்த அளவுக்கு வந்து தோன்ற மாதிரி இருந்தது. என்னவோ இந்த வருஷங்களில் நிறைய படங்கள் வந்தது. ஆனாலும் இது ஒரு கல்ட்டு படமாக இருந்துட்டு இருக்கு இனி வரைக்கும். பட் தேட்டரிக்கல் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா ஒரு சங்கர் படம் மாதிரி ஒரு மிகப்பெரிய லெவலில் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணல. ஆனாலும் ஒரு புதுமுகங்களை வச்சு பண்ணதுக்கு இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லி ஆகணும். பட்ஜெட்டுக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைக்கலன்றனால ஒரு சிலர் இந்த படத்தை வந்து சரியா போலங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் ஒன்று இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டார்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு படத்தை வெற்றின்னு பேசுறதுல நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ள அடங்கியிருக்கு. அதை தாண்டி அந்த படம் ஓடுறது, அந்த படத்தோட இருப்பு, இன்னும் ஆக்சுவலி ஒரு படம்னு பேச வந்துட்டாலே அந்த படத்துக்குள்ள 1008 விஷயம் இருக்கு. எல்லாத்தையும் ஒரே வியூவில் பார்க்கணும் எப்பவுமே யாருமே எதிர்பார்க்காதீங்க. அது கரெக்டான ஒரு சினிமா ரசிகனுக்கு அது அழகே கிடையாது. படம் மல்டிபிள் வியூஸ்ல போயிட்டு இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் கரெக்டாக வியூ பண்ண கத்துங்க. ஒரு வியூஸ் மட்டும் பார்த்துட்டு ஒரு படம் இதுதான் ஒரு படம் அதுதான்றதை எப்பவுமே முடிவு பண்ணாதீங்க எந்த படத்துக்கும். நம்ம கூட நாலாவது இடத்துல பார்க்க போற படம் வாலி. வாலி படம் 19 கோடியே 30 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. வாலி வந்து அஜித் சிம்ரன் அப்போ வந்து ஒரு டாப் ஹீரோ டாப் ஹீரோயின்ட்டே சொல்லலாம். ஆனால் இங்கே எஸ் ஜே சூர்யா புதுமுகமாக வந்து அவர் அந்த கான்செப்ட் மூலமாக ஆக்சுவலி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் இந்த படம் நல்லா தான் போச்சுன்னு சொல்லி ஆகணும். பெரிய விஷயம் தான் சொல்லணும். இந்த படம்லாம் தேட்டருக்குள்ள ஒன்று ஏன்டி கேட்டீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு படையப்பா ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த படம் தேட்டருக்குள்ள விட்டு, ஆனால் இந்த படம் படையப்பா இந்த வாலி இந்த ரெண்டு படம் தான் அப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. மற்ற நல்ல படங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்போ பெருசாக அடிவாயிருக்கும் தேட்டருக்குள்ள அதிகமாக இல்லாமல். ஆனால் இந்த வாலி படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலி பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 4 கோடி ரேஞ்சில் தான் எடுத்தாங்க. ஆனால் தேட்டருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் பார்த்த படம் சொல்லணும் வாலி. ஸோ அதனால தான் அதை பிளாக் பஸ்டர்னு சொல்கிறோம். ஆனால் ரன்னிங் டேவாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு 100ன்றது 125 அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே ஆக்சுவலி ரிலீஸ் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பிக்கப்ல இருந்து ஓடின படம் சொல்லணும் வாலி படத்தை. சும்மா 200 நாளைக்கு வேண்டுமே நிறைய படங்கள் ஜவ்வு மாதிரி வலிச்சு ஓட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த படம் சரவடியாக 100 நாளைக்குள்ளேயே கலெக்ஷன் எடுத்துருச்சு. நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் துள்ளாத மனமும் துள்ளும். இந்த படமும் விஜய் சிம்ரன் காம்போ. ஆக்சுவலி விஜய்க்கு வந்து அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த வருஷங்கள்லேயே படங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. அதோட கண்டினியூஷனா இந்த படம் வரும்போதும் தேட்டரில் நல்ல ஒரு ஆடியன்ஸ் பிக்கப் கிடைச்சது. ஆனால் படம் என்னமோ ஆக்சுவலி மேஜிக்காக இருந்ததுங்க. அதனால இந்த படம் கிட்டத்தட்ட 200 நாளைக்கு கிட்ட தேட்டரில் போச்சு. அதுவும் 150 நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லா போச்சுன்னு சொல்லி ஆகணும். ஸோ இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 21 கோடி கலெக்ட் பண்ணிச்சு தேட்டரிக்கலாவே. இந்த படத்துக்கும் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4 கோடி ரேஞ்சு தான். ஆனால் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் எங்கே போச்சுன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் இந்த துள்ளாதவனம் துள்ளும் ஏதோ அன்னைக்கு வந்தது போச்சு கலெக்ட் பண்ணிச்சு ரன்னிங் கொடுத்துனாக்கா இன்னி வரைக்கும் இந்த படம் ஃபேவரட் மூவியாக தாங்க இருந்துட்டு இருக்கு பல பேருக்கு. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் முதல்வன். முதல்வன் நம்ம அர்ஜுன் மனிஷா கொய்ராலா அடிச்சு சங்கர் டைரக்ட் பண்ண படம். ஆக்சுவலி சங்கர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கும் ஒர்க் அவுட் ஆகணுன்ற மாதிரி எடுத்துப்பாரு. அதில் இல்லை கரெக்டாக மனிஷா கொய்ராலாவே பிடிச்சாரு. அதை நல்லாவும் ஒர்க் அவுட் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 46 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. இந்த 46 கோடின்ற நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தெரியுது. இந்த படம்லாம் வந்து அவ்வளோலாம் வரலையன்ற மாதிரி நிறைய இடத்துல பார்ப்பீங்க. என்னோட கலெக்ஷன் லிஸ்ட்ன்றது நான் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இந்த படத்தோட பட்ஜெட்ன்றதும் உங்களுக்கு பெருசுன்னு தெரியும். அதே சமயம் இந்த படத்தோட வெற்றிங்கிறதும் மிக பெருசுன்னு தெரியும். கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டிலே 150 நாள் வரைக்கும் ரொம்ப சூப்பராக போச்சு படம். ஆந்திரா ஹிந்தி இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு செம பாக்ஸ் ஆஃபீஸ். சேம் டைம் அர்ஜுனுக்கு வந்து இவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ன்றதுலாம் உங்களுக்கு ஜென்டில்மேனுக்கு அப்புறம் அவர் அழிஞ்சிட்டு வர காலத்துல மறுபடியும் என்னவோ சங்கர் கூப்பிட்டு இந்த படத்தை கொடுத்தாருன்னு தான் சொல்லி ஆகணும். என்னவோ அர்ஜுன் கிட்ட முதல்ல போக மாட்டாரு, ரஜினி விஜய்லாம் போயிட்டு தான் வந்தாரு. ஆனாலும் மறுபடியும் அர்ஜுன் சங்கர் கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண ஒரு படம் தெரியும் உங்களுக்கு. அதுல இந்த பாக்ஸ் ஆஃபீஸும் ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான். ஆக்சுவலி பட்ஜெட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது ப்ராஃபிட் எடுத்த படம் தான். பட்ஜெட் பெரிய பட்ஜெட் தான், கிட்டத்தட்ட 18-19 கோடி கிட்ட வரும். ஆனா 46 கோடி கலெக்ட் ஆயிருக்குல, அப்புறம் என்ன நல்ல ஒரு லாபம் தானே அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி இது வசூல் தான். இங்க தேட்டருக்காரங்க பாதி எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துப்பாங்க, இன்னும் இந்த மாதிரிலாம் நிறைய போய் பாதி அமௌண்ட் வந்து 60% அந்த மாதிரி தான் வரும் ப்ரொடியூசர் கைக்கு. ஸோ அன்னைக்கு ரேஞ்சில் பெரிய டிஜிட்டல் பிசினஸ்லாம் கிடையாது, கேசட் அண்ட் சேட்டலைட் பிசினஸ் தான். ஸோ அதுக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் ப்ராஃபிட் தான். ஆனால் நீங்க நினைக்கிற மாதிரி 19 கோடி 46 கோடி எங்கேயோ இருக்கு, அவ்வளோ ப்ராஃபிட் எல்லாம் யோசிக்காதீங்க. அப்புறம் நிறைய படங்களுக்கு வேற வேற மாதிரி கணக்கு போகும். ஸோ இந்த படத்தோட கணக்கு இந்த மாதிரி இருக்கு. இங்க பேசுறத வச்சு எல்லா படத்துக்கும் இதே அப்ளை பண்ணி அப்புறம் அதுக்கு இப்படி இதுக்கு இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே விளக்கம் சொல்லிட்டு போயிருந்தா வீடியோ ரொம்ப போயிட்டே இருக்கு பெருசா. இவ்வளவு தூரம் சொல்லும் பொழுதே நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால தான் சில விஷயங்களை லைட்டாவா சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கேன். முதல் இடத்துல பார்க்க போற படம் படையப்பா. படையப்பா படம் நம்ம ரஜினி நடிச்ச படம். ஸோ அருணாச்சலம் அந்த ஹீரோயினி சௌந்தர்யாவே வச்சுக்கிட்டு ரம்யா கிருஷ்ணனை இங்க வேற லெவல்ல வச்சு பண்ணாங்க. அதுதாங்க இங்க பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஸோ அதை தாண்டி நம்ம கே எஸ் ரவிக்குமார் ஒரு கமர்ஷியல் வெற்றி டைரக்டர், முத்து இன்னும் பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாரு. எனவே rajini கே எஸ் ரவிக்குமார் அந்த காம்போ திருப்பவும் இங்க வந்து ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணுச்சு. இந்த படம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வெற்றியானது மட்டும் இல்லாம தெலுங்குல அதுக்கு ஈக்குவலா வெற்றியாச்சு. ஸோ இந்த படத்தோட கலெக்ஷன்லாம் நான் சொன்னா கண்டிப்பா ஷாக் ஆவீங்க. எனக்கு கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் படையப்பான்றது முதல் 50 கோடின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுவே இல்லப்பா கில்லி தான் அந்த மாதிரிலாம் நிறைய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும். ஆனால் நான் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக சொல்ல போற நம்பர் 64 கோடி. என்னடா 64 கோடி அப்படின்றனா நீ இந்தியனுக்கே ஒரு அமௌண்ட் சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் தாண்டி இங்கே கலெக்ட் பண்ணிச்சு. இங்கே இந்தியன் இண்டஸ்ட்ரிட்ட கண்டிப்பாக நம்ம படையப்பா உடச்சதுன்றது மறுக்க முடியாத விஷயம். அதில் இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா இந்தியன் வந்து இந்தியில பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் படையப்பா இந்தியில பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. பட் படையப்பால இந்தியே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலையும் தெலுங்குலையும் ஆக்சுவலி தமிழ்ல வந்து உங்களுக்கு இந்தியனை விட இது பெரிய வெற்றி. தெலுங்குலையும் அதே மாதிரி தான். ஆனால் இந்தியில மட்டும் உங்களுக்கு இந்தியன் பெருசாக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி காம்படிட் பேசணும்னா நிறைய ரொம்ப பெருசாக போங்க வீடியோ. எனவே இந்த படங்களுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் டோட்டலாக எல்லாத்துக்குமே போட முடியுமான்றதை எப்பயாச்சும் ஒரு வீடியோவை ட்ரை பண்ண பாரு ஷார்ட்ஸ் மாதிரி. உங்களை நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்திருக்கும், என்னடா இவன் அதிகமாக சொல்றான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டவுட்ஸ் அப்படியே விட்டு போகாம லைட்டாக வச்சு கிளியர் பண்ணுன்றதுக்கு தான் வீடியோ லென்த் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த படையப்பாவோட பட்ஜெட்டா நிறைய பேர் 4 கோடின்ற மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. நான் அது கேஸ் ரவிக்குமார் பேட்டியில சொல்லியிருக்கேன், ரஜினி 4 கோடி கொடுத்தாரு, ஸோ அதில் எடுத்து கொடுத்த மாதிரி அது ஃபர்ஸ்ட் காப்பி பேஸ்ல கொடுத்தது. பட் அங்க ரஜினியோட சம்பளம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த படத்தோட பட்ஜெட்டே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ப்ராஃபிட்ன்றது 10% இருந்தது. ஆக்சுவலி வேற லெவல் ஒரு ப்ராஃபிட் இந்த படையப்பா. பாக்ஸ் ஆஃபீஸும் அப்படிதாங்க, நிறைய பேர் 46 கோடின்னு சொல்லுவாங்க. ஆனால் 64 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ். ஆக்சுவலி அவங்க சொல்கிற கணக்கு வேற, அதில் நிறைய வந்து நிறைய பேர் கம்மி பண்ணியே சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள். இன்னொன்று அவங்க சொல்கிறதான் கரெக்டு, இல்லை நான் சொல்கிறதான் கரெக்டு, இல்லை வேற யாராவது சொல்கிறதான் கரெக்டுன்றலாம் இங்கே யாருமே எடுத்துக்காதீங்க. யார் சொல்கிறதும் பாக்ஸ் ஆஃபீஸில் கரெக்டாக இருக்காது. ஆனால் அவங்கவுங்க ஒரு ஒரு லென்த்தில் சொல்லுவாங்க, அந்த லென்த்தை கரெக்டாக புரிஞ்சுங்க, உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது.